Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியை அமையும் என மக்கள் தீர்ப்பளித்துள்ளதாக நெல்லை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் கந்தசாமி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நெல்லை மத்திய மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதி சார்பாக பாளையங்கோட்டையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி திமுகவினர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றியை கொண்டாடி வருகின்றனர்.
தளபதி சாலை, தளபதி சாலை, மக்கள் முதல்வர் தளபதி சாலை, மக்களின் முதல்வர், மக்களின் முதல்வர் தளபதி சாலை, தளபதி சாலை, தளபதி சாலை, மக்களின் முதல்வர் தளபதி சாலை. தளபதி சாலை, தளபதி சாலை, மக்களின் முதல்வர் தளபதி சாலை.
இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட வழக்கறிஞர் துணை அமைப்பாளர் கந்தசாமி, மாவட்ட பிரதிநிதி இசக்கி பாண்டியன், மாவட்ட தொண்டரணி தலைவர் பத்மராஜ், மாநகர பிரதிநிதி பிரான்சிஸ், சூப்பர் மணி, செல்லப்பாண்டியன், வட்ட செயலாளர் பேபி கோபால், மாநகர பிரதிநிதி கார்டன் சேகர், மேலப்பாட்டம் சுரேஷ், வழக்கறிஞர்கள் கண்ணன், முத்துராமன், வட்ட பிரதிநிதி கண்ணையா பாண்டியன், அனுஷ் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி திமுக வெற்றியை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கந்தசாமி அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்ல ஆசியுடன் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தண்ணீர் இல்லா தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சிறப்பான அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எதிர்த்து நின்ற அனைத்து கட்சிகளின் டெபாசிட்டை இழக்க செய்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியில் மக்கள் நல திட்டங்களை வெளியே விலக்கி சொல்லி அதிகப்படியாக எதிர்த்து நின்ற எதிர்க்கட்சிகளை டெபாசிட் இழக்க செய்த விக்கிரவாண்டி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தோம். இதை நாங்கள் இந்த பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி நாங்கள் வெற்றி விழா கொண்டாடினோம். பாளையங்கோட்டை பகுதி சார்ந்த கழக தோழர்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இன்னொன்று தெரிவிச்சுக்கிறோம். இந்த வெற்றி வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மாபெரும் வெற்றி பெற்று எதிர்த்து நிற்க எதிர்க்கட்சிகளை டெபாசிட் இழக்க செய்வோங்கிறத இதன் மூலமாக பொதுமக்கள் முன் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஆகவே ஆகவே திரு அன்னியூர் சிவா அவர்களின் வெற்றி வெற்றி பெறச் செய்த கழக தோழர்களுக்கும் விக்கிரவாண்டி தொகுதி பொதுமக்கள் அனைவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னியூர் சிவா வெற்றி சிவா அவர்களை வெற்றி பெற செய்ததற்கு நன்றி. அத்தனை மக்கள் விக்கிரவாண்டி அனைவருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆ.